வருகின்ற ஜனவரி இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி நான்கு ஸ்ரீ ஷீரடி விஜய சாய்நாதா குருமூர்த்தி ஆலய வருஷாபிஷேகம் நடைபெற உள்ளது. பக்த கோடிகள் அனைவரும் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளலாம். வேதா கார்டன், ஈஸ்வரன் கோவில் பின்புறம், மாமண்டூர் கிராமம், தென்பதி மதுராந்தகம், செங்கல்பட்டு. அனைவரும் வருக, சாய்பாபாவின் அருள் பெறுக.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
தெய்வத்தின் அருள் இப்போது உங்கள் கையில். நூறு சதவீதம் தூய்மையான சில்வர் காயின் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அழகான உருவத்துடன். உடனே ஆர்டர் செய்ய நிப்புராவை அணுகுங்கள்.
கடவுளை வந்து அட்ராக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த உபாசனை எடுக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இதெல்லாம் கணபதிக்கு இருக்கா?
உச்சிஷ்ட கணபதியின் வழிபாடு தான். vinayagar வழிபாட்டுல ஒரு சேஃப் என்னன்னா அன்பு தான் முக்கியம் அவர்கிட்ட. கொஞ்சம் ரூல்ஸ் அப்படி இப்படி போனாலும் vinayagar எந்த விதத்திலும் தண்டிக்க மாட்டார். ஆனால்
எல்லாரும் தானே வழிபாடு செய்யறோம், அதுல உபாசனைனா என்ன, அதுக்கு என்ன தனி ஸ்பெஷல் இருக்கு?
உபாசனைனா கரெக்டா ஒரு குரு கிட்ட மந்திர தீட்சை வாங்கியிருக்கணும். அந்த குரு அந்த மந்திரத்தை பல முறை உருவேற்றி இருக்க வேண்டும். உதாரணமா எனக்கெல்லாம் இப்ப பல்லு உடஞ்சிருக்கு, நான் சூரியனோட மந்திரத்தை எடுத்துக்க முடியும், விநாயகரோட மந்திரத்தை எடுத்துக்க முடியும். ஏன்னா விநாயகருக்கு என்ன டென்டல் ப்ராப்ளம் அவருக்குன்னு தான் இருக்கு.
பணம் நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப தேவை. இன்னொரு ஒரு டிப்ஸ் எங்க நேயர்களுக்காக.
நீங்க இப்போ ஒரு வீடு வாசல் வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, உங்களுக்கு வந்து ஒரு அஞ்சு கோடி ரூபாய் தேவைப்படுது.
ம்
பிரகஸ்பதியும் தாராபதியும் பாட்டை போட்டு கேட்டுட்டு முருகா எனக்கு நல்ல வீடு அமையணும்பா வேண்டிக்கணும். இந்த ராஜ மாத்தங்கியை வழிபடணும்னா ரெண்டு விஷயங்கள். ரோட்ல எச்ச துப்பக்கூடாது, ரோட்டை நீட்டாக வச்சிருக்கணும். கஷ்டமான வேலை இது. இந்த நம் குப்பை போட்டால் அன்னிலேருந்து ராஜமாத்தங்கி உங்ககிட்ட வேலை செய்ய மாட்டா.
குப்பை போடக்கூடாது.
ஒரு உபாசனையை எடுத்து ஒரு தேவதையை முறையாக வழிபட்டு விட்டால் வாழ்க்கை முன்னேறுமா என்று சொன்னால் மிக பெரும் பிரம்மாண்டத்தை அடைந்து விடுவோம்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து நம்மளுடைய Aadhan Aanmeegam சேனல் மூலயமா மக்களுக்கு தேவையான நிறைய விஷயங்களை கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்மளோட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா Bhavani Anand சார் அவர்கள் தான். வணக்கம் சார்.
வணக்கம் சகோதரி, கேள்விகளை தொடரலாம். வெள்ளைக்கொம்பன் விநாயகனது பேரொரு கருணையினாலே Aadhan Aanmeegam நேயர்கள் வாழ்க்கையிலே அனைத்து நலமும் வளமும் பெருகட்டும். ganapathi ராம் மற்றும் ganapathi கிருஷ்ணனும் எங்களுடன் கலந்து கொள்கிறார்கள். சொல்லுங்கம்மா.
சார், எனக்கு ரொம்ப நாளா என்ன சந்தேகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க ganapathi வழிபாடுல வந்து நிறைய ஆர்வம் காட்டுறீங்க ஏன் அப்படின்ற ஒரு கேள்வி ஒரு சைடு இருந்தாலும், கணபதிக்கு ஆஹ் இந்த சொல்லுவாங்கல்ல சார், கடவுளை வந்து அட்ராக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த உபாசனை எடுக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இதெல்லாம் கணபதிக்கு இருக்கா?
உபாசனை என்றால் முதல்ல உப அப்படின்னா அருகில் செல்வது என்று நாம் பொருள் கொள்ளலாம். உப என்றால் இரண்டாவதாக நமக்கு துணை புரிவது அப்படின்னும் நாம் எடுத்துக்கலாம்.
உபநயனம் அப்படின்னு ஒரு வார்த்தை உண்டு. உபநயனம்னா துணை வழியாக இருந்து உங்களை காக்கக்கூடியது அப்படின்னு பொருள். உபாசனை என்று சொன்னால் உங்களை அருகிலே அழைத்து செல்லுவது என்று எடுத்துக்கணும்.
ம்
அப்போ மனிதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னு சொன்னால் அருட்பெருஞ்சோதி ஆண்டவனை அடைவதுதான். அவருக்கு எந்த விதமான குணங்களும் அற்றவர், நிர்குணமானவர், நிச்சலனமானவர், முக்திக்கும் மோட்சத்துக்கும் காரணமானவர். அவரிடம் அழைத்து செல்வதற்கு நமக்கு உருவ வழிபாடுகள் தேவைப்படுகிறது. அப்போ கணபதிக்கு உபாசனை உண்டா அப்படின்னா கட்டாயம் உபாசனைகள் உண்டு. உதாரணமா கேபி ஜோதிடம் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, கிருஷ்ணமூர்த்தி பத்ததி.
ஆமா, கேபி சிஸ்டம்.
அவருடைய அக்யூரசி ரொம்ப ஜாஸ்தின்வாங்க. ட்ரெயின் டைமிங்ஸ் எல்லாம் கூட அவர் சொல்லுவார் அப்படின்வாங்க. அதற்கு முக்கியமான காரணமாக கருதப்படுவது உச்சிஷ்ட கணபதியின் வழிபாடு தான். நாம் என்ன நினைக்கிறோம், ஒரே ஜோதிட முறையை நூறு பேர் ப பின்பற்றுவாங்க. ஆனால் நூறு பேருக்கும் ஒரே பலனை சொல்லுவதாக சொன்னாலும் ஏதோ ஒரு வகையிலே இடறிவிடும். அது இடராமல் இருக்கக்கூடிய காரணம் என்னன்னா ஏதோ ஒரு தேவதா உபாசனை அவர்களிடம் இருக்கும். ஏன்னு சொன்னா ஒரு செகண்ட்ல எத்தனையோ பேர் பிறக்கிறான். அந்த ஒரு நேனோ செகண்ட்ல பிறக்கிறவனுக்கு ஒரே ஜாதக அமைப்பு தான் இருக்கும். உதாரணமா ராகவேந்திரர். ராகவேந்திரர் காலத்துல அவரை மூன்று மகான்கள் சந்திக்க வருகிறார்கள். முதலாம் அவர் அவருக்கு ஒரு வருடத்தை சொல்கிறார், எழுபது பிளஸ் வருஷம் வாழ்வீங்க.
ம்
மற்றொருவர் சொல்றார், இல்ல இல்ல முந்நூறு பிளஸ் வருஷங்கள் வாழ்வீங்க. முன்னூறு எழுநூறு பிளஸ் வருடங்கள் பூமியில் வாழ்வீர்கள். அப்போ உடனே ராகவேந்திரர் சொல்கிறார், நான் ஒரு எழுபது பிளஸ் ஆண்டுகள் உடலுடன் இருப்பேன், பிறகு ஜீவ சமாதியில் இருப்பேன், பிறகு என் கருத்துக்கள் மக்களிடம் சென்றடையும்.
அதாவது மூணு பேர் சொன்னதும் சரியான பதில் தான்.
சரியான பதில் தான். அப்போ என்னன்னா ஒரு ஜோதிடத்தில் எடுத்துக்கும் பொழுது ஒரு அக்யூரசி வரணும்னா நீங்க பின்பற்றக்கூடிய முறை என்பதெல்லாம் ஓரளவு தான். அதை தாண்டி ஜோதிடரிடம் ஏதாவது ஒரு உபாசனை கட்டாயம் இருக்கும். சிலர் வெளிப்படையா சொல்லுவாங்க, சிலர் சொல்ல மாட்டாங்க. இதுலேயே ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, மூணு நாலு உபாசனை எடுத்து பண்ணுவாங்க. அது போன்ற மூன்று நான்கு உபாசனைகள் எடுத்து செய்யும் பொழுது அவர்களிடம் அந்த ஃபோக்கஸ் இருக்காது. ஒரு மிகச்சிறந்த ஒரு அற்புதங்களை செய்யக்கூடியவர் எனக்கு ஒரு நண்பர்.
ம்
அவரிடம் நான் கேட்டபொழுது சொன்னேன். அவர் சொன்னது, ஒரே ஒரு தேவதா உபாசனை எடுத்தாலே ஒரு நாளைக்கு பன்னெண்டு மணி நேரம் பதினாலு மணி நேரம் செலவாகும்.
ஓ
ஃப்ராங்காக சொல்கிறேன். நான் இப்போ விநாயகரை வழிபடுகிறேன் என்றால் விநாயகரை வழிபடும் பொழுது நான் காலை மூன்று மணிக்கு எழுந்தாக வேண்டும். இரவு தூங்கும் பொழுது பன்னிரெண்டு மணிக்குத்தான் நான் தூங்குவேன். ஏன்னா அதுக்குரிய வழிபாடுகள் இருக்கும், அதுக்குரிய மந்திர முறைகள் இருக்கும். ஆனால் vinayagar வழிபாட்டில் ஒரு சேஃப் என்னன்னா அன்பு தான் முக்கியம் அவர்கிட்ட. கொஞ்சம் ரூல்ஸ் அப்படி இப்படி போனாலும் vinayagar எந்த விதத்திலும் தண்டிக்க மாட்டார். ஆனால் சில தேவதைகளை வழிபடும் பொழுது, உபாசனையாக எடுத்துக்கும் பொழுது அதற்கு தேவையான டிசிப்ளின் வேற.
உபாசனையா எடுத்துக்கும் போது
சொல்கிறாங்க இல்லையா, நான் நாலஞ்சு தேவதைகளை வழிபடுறேன் அப்படி இப்படின்னு. மற்ற தேவதைகளை பற்றி தெரிஞ்சிருக்கலாம், ஆனால் உபாசனை என்பது ஒன்று, ஒன்றை மட்டும்தான் செய்ய முடியும்.
ம்.
அந்த ஒன்றை செய்யும் பொழுது அதற்கான டெடிகேஷன் என்பது வேறு. உபாசனை செய்பவர்களுக்கு மற்ற விஷயங்கள் கூட தேவைப்படாது. இப்போ சொல்கிறாங்கல்ல, இப்போ சிகில் போட்டால் பணம் வரும், இந்த இதை விஷயத்தை பண்ண அதெல்லாம் கூட தேவையில்லை. அந்த உபாசன தேவதையே எல்லாத்தையும் செஞ்சு கொடுக்கும்.
சரி, இந்த உபாசனைன்னு நிறைய பேர் சொல்றாங்க. எனக்கு என்னன்னா, எல்லாரும் தானே வழிபாடு செய்யறோம், அதுல உபாசனைனா என்ன, அதுக்கு என்ன தனி ஸ்பெஷல் இருக்கு?
உபாசனைனா கரெக்டாக ஒரு குரு கிட்ட மந்திர தீட்சை வாங்கியிருக்கணும்.
ம்.
அந்த குரு அந்த மந்திரத்தை பல முறை உருவேற்றி இருக்க வேண்டும். உதாரணமாக எனக்கெல்லாம் இப்போ பல்லு உடஞ்சிருக்கு, நான் சூரியனோட மந்திரத்தை எடுத்துக்க முடியும், விநாயகரோட மந்திரத்தை எடுத்துக்க முடியும். ஏன்னா விநாயகருக்கு என்ன டென்டல் ப்ராப்ளம் அவருக்கும் தான் இருக்குது, சூரியனுக்கும் டென்டல் ப்ராப்ளம் இருக்குது. அந்த உபாசனைக்கு என்று சில விஷயங்கள் உண்டு. சில அக்ஷரங்களை தப்பாக சொல்லிட்டோன்னா மந்திரத்தோடைய அர்த்தம் அனர்த்தமாக மாறிவிடும்.
ஒரு வார்த்தை பிழை செய்தாலுமே
ஒரு வார்த்தையில் பிழை செய்தால் கூட அதற்கு ஒரு விலை உண்டு. அதே போல ஏன் அங்கே விலை உண்டு அப்படின்னு சொல்றேன்னா, நாம் ஏதோ ஒரு பலனை எதிர்பார்த்து தானே அதை செய்கிறோம். இல்லைன்னா அமைதியாக சும்மா இரு சொல்லறன்னு கண்ணை மூடிட்டு உக்காந்துருப்போம். ஒரு மந்திரத்தை சொல்லும் பொழுது கூட அந்த மந்திரம் எந்த ஸ்தாயிலே சொல்ல வேண்டும், எந்த அக்ஷரத்தில் சொல்லணும், ஒரு சவுண்டுக்கு ஒரு வைப்ரேஷன் கட்டாயமாக உண்டு. அதை அக்யூரேட்டாக நீங்கள் சொல்ல தெரிஞ்சுட்டா நீங்கள் கேட்டதை கொடுக்கும்.
ம்.
உதாரணமாக சொல்கிறேன், நிறைய பேருக்கு திருமணத்துக்கெல்லாம் காசு பத்தலை ஃபீல் பண்ணுறாங்க. ஒரு டிப்ஸே தரேன், திருமணம் நடக்கலை அப்படின்றாங்க. தியாகராஜரோட புரோச்சேவா அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கும். இதுக்கு பாட்டையே தெரிஞ்சுக்கணும்னு கிடையாது. தியாகராஜரின் மகளின் திருமணம். ஒன்று, நல்ல இடத்துல திருமணம் வாய்க்கணும். ரெண்டு, திருமணத்துக்கு செலவுக்கு பணம் வேணும். தியாகராஜரிடம் மன்னன் கேட்கிறான், தஞ்சாவூரை ஆண்ட மன்னன், ஏதாவது பொருளாதார உதவி வேணுமா? இவர் ராமனையே நினைப்பவர், எனக்கு எதுவும் வேண்டாம் ஐயா அப்படின்ட்டார். இவருடைய சீடன் அந்த காலத்தில் சென்னையிலேருந்து திருவாரூருக்கு நடந்து தான் போகணும். ஒரு நாளைக்கு பதினஞ்சு மைல் நடக்க முடியும். அவனால் முடிஞ்சது ஏதோ ஒன்று, அந்த வேங்கட்ராமன்ற சீடன் ஏதோ ஒரு விக்கிரகத்தையும் ஏதோ எடுத்துகிட்டு வரான். திருமணத்திற்கான நாள் குறித்தாகிவிட்டது. இப்போ இருக்கிற மாதிரி திருவாரூருக்கும் சென்னைக்கும் ஒரு நாள்லலாம் போக முடியாது. அந்த காலத்தில் பல. உடனே புரோச்சேவா என்ற ஒரு பாடலை பாடுகிறார். திடீர்னு அந்த ஊர் மக்கள் கனவுலலாம் ராமர் ஒரு தகவலை தெரிவிக்கிறார். எல்லாரும் உங்களால் முடிஞ்சதெல்லாம் எடுத்துட்டு போங்க தியாகராஜருக்கு. தியாகராஜருக்கு எல்லா தேவையான திருமணத்திற்கு தேவையான வசதிகள் அனைத்தும் வந்து விடுகிறது. திருமணம் நடந்தேறி விடுகிறது. அப்போ அந்த சப்தத்துக்கு அந்த அலைவரிசையில அழைத்தால் பணம் வரும் அப்படின்ற மாதிரி ஒரு ஃப்ரீக்குவன்சி. இது வந்து என்னன்னா ஃப்ரீக்குவன்சி வைப்ரேஷன்.
இந்த விஷயத்திற்கு அதை ஒரு பக்தியுடன் சொல்லும் பொழுது வலிமை கூடிவிடுகிறது. தியாகராஜர் வாழ்க்கை முழுவதும் ராமநாமத்தின் உபாசனையிலே இருந்தார். நீங்கள் ஒரு தேவதையை எடுத்தீங்கன்னா அதை தொடர்ச்சியாக வழிபட்டுட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஃபினான்ஷியலாகவும் ஹெல்ப் பண்ணுவார். ஒரு ஹெல்த்து, ஃபிசிக்கலாக ஃபிட்னஸ் எல்லாத்துலேயும் அந்த தேவத்தை ஒவ்வொன்றுலேயும் உங்களை ஹெல்ப் பண்ணுவாங்க. ஆனால் இதில் ஒன்று தெரிஞ்சுக்கணும், வெறுமன வழிபட்டாலும் பலன் உண்டு. உபாசனை என்று எடுத்தால் சில சித்திகள் கிடைக்கும். இந்த சித்திகளை வச்சு சிலருக்கு உதவலாம். உதவினா அது அடுத்த பிறவிக்கு ப்ளஸ்ஸு. ஏதாவது வேண்டாத வேலைகளை செஞ்சால் மீண்டும் பல பிறவிகளுக்கு வழிவகுத்துவிடும். இவ்வளவுதான். ஆனால்
சரி, இப்போ நீங்க சொன்னீங்க ஒரு டிப்ஸா கொடுத்தீங்க, திருமணம் நடக்கணும்னா இந்த ஒரு இதுவை சொல்லணும் அல்லது கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து இப்போ வந்து எல்லாருமே வெல்த்துக்காக தான் சார் நிறைய ப்ராப்ளம் நிறைய ஃபேஸ் பண்றாங்க. பணம் நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப தேவை. இன்னொரு ஒரு டிப்ஸ் எங்க நேயர்களுக்காக.
வெல்த்துக்கு அப்படின்னு சொன்னா உடனே பலன் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா முத்துசுவாமி தீட்சிதரோட பாடல்கள் பெரும் அளவு பொருளாதார வசதி மேம்படணும். அதுலேயும் பிரகஸ்பதியும் அப்படின்னு ஒன்று இருக்கும். பிரகஸ்பதியும் தாராபதியும் அப்படின்னு ஒரு பாட்டு நிறைய தெரிஞ்சுக்கணும். பிரகஸ்பதியும் தாராபதியும் அப்படின்னு யூடியூப்ல போட்டால் வந்துடும். இந்த பாடல் அவர் காலகட்டத்தில் பலருக்கு வயிறு சம்பந்தப்பட்ட ரோகங்களை நீக்கியதாகவும் பலர் அதை கேட்டவர்கள் மிக பெரும் தனவந்தர்களாக மாறியதாகவும் வரலாறு. அதே போல ஸ்ரீம் லக்ஷ்மின்னு அவர் ஒரு பாட்டு இருக்கும். நீங்கள் இப்போ டெய்லி பிஸ்னஸ்க்கு பணம் வேணும். பிரகஸ்பதினா குரு பெரிய பணத்தை தருவார். நீங்கள் இப்போ ஒரு வீடு வாசல் வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, உங்களுக்கு வந்து ஒரு அஞ்சு கோடி ரூபாய் தேவைப்படுது, ஒரு மேனிஃபெஸ்டேஷன் நடக்கணும், எல்லாருக்கும் ஒரு ஆசை இருந்தால் தான் வாழ்க்கையில் முன்னேற முடியும்.
ம்
அதை பண்ணும்பொழுது பிரகஸ்பதியும் தாராபதியும் பாட்டை போட்டு கேட்டுட்டு முருகா எனக்கு நல்ல வீடு அமையணும்பா வேண்டிக்கோங்க. ஸ்ரீம் மகாலட்சுமி கடையை திறக்கிறீங்க, கடையில் பிஸ்னஸ் ஓடணும், அன்றாட செலவுக்கான பணம், அதுக்கு ஸ்ரீம் மகாலட்சுமி. வாராகியை பற்றி பாடல் எழுதியவர், சங்கீத மும்மூர்த்திகளிலே வாராகிம் வரதாகியும் பாட்டு எழுதியிருக்கார். எதிரிகள் தொல்லை இருக்கிறது, உங்களால் வாராகியை பெருசாக வழிபட முடியாது, என்னால் காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் உபாசனை பண்ண நேரம் இல்லைன்னா அந்த வாராகியும் வரதாய்க்கும் போட்டு கூகுள் பண்ணி முத்துசாமி தீட்சிதர்னா பாட்டு வந்துடும். அந்த பாட்டை எழுதிட்டு மனசார எதிரிகள் தொல்லை நீங்கணும், கட்டாயம் நடக்கும். அப்போது பாடல்களிலே இந்த பழங்காலத்திலே இந்த சங்கீத மும்மூர்த்திகள் எழுதிய பாடல்களிலே பெரும் நன்மைகள் ஏற்படும். அப்போது வரும் உபாசனை செய்யணும் அப்படின்னா உதாரணமாக நான் சொல்கிறேனே, ராஜமாதங்கின்னு ஒரு தேவதை இருக்கா.
ம்
அந்த ராஜமாதங்கி யாருன்னா மதுரை மீனாட்சி. ராஜமாதங்கி தான் சூரியனுடைய தத்துவமாகவும் சொல்லுவோம், சந்திரனோட தத்துவம் தான் சொல்லுவோம். இந்த ராஜமாதங்கியை வழிபடணும்னா ரெண்டு விஷயங்கள். ரோட்டில் எச்ச துப்பக்கூடாது, ரோட்டை நீட்டாக வச்சுருக்கணும். கஷ்டமான வேலை இது. இந்த நம்ம குப்பை போடக்கூடாது.
குப்பை போடக்கூடாது, மக்களுக்கு தேவையான ஒண்ணு.
குப்பை போட்டால் அன்னிலேருந்து ராஜமாதங்கி உங்ககிட்ட வேலை செய்ய மாட்டா. அதாவது என்ன சொல்லுவாங்க, உங்களுக்கு அனுகிரகம் தரமாட்டா, கிளம்பிடுவான்.
ராஜமாதங்கியை உபாசனை பண்ணிட்டு இருக்கீங்க, டீச்சர் பேசிட்டு இருக்காரு, அடச்சே என்னையா டீச்சர் பாடம் எடுக்கிறதே இல்லைன்னு டீச்சரை லொல்லு பேசக்கூடாது,
ஒரு குருமார எதிர்த்து பேசக்கூடாது.
இது பேசக்கூடாது. பாடகர்களை படித்தவர்களை மதிக்க வேண்டும்ன்றது ராஜமாதங்கியோட ரூலு. சொல்றது ஈஸியாக இருக்கும், ஆனால் ஆஃபீஸில் நமக்கு ஒரு வேலையை சொல்லி கொடுத்துருப்போம், நாம் ப்ரமோட் ஆகி வந்திருப்போம், இந்த பாவி பையன் இப்படி பண்ணுறானே அப்படின்னு நமக்கு சொல்ல தோணும். அன்னியோட ராஜமாதங்கிக்கு நம்ம என்ன மந்திரம் சொன்னாலும் அது பலிக்காது. வாராகிக்காரனிடம் வாலாட்டாதேன்னு பழமொழி உண்டு. உடனே எல்லாரும் வாராகியை கும்பிட்டுட்டேன், எல்லாரும் என்கிட்ட சண்டைக்கு வந்துருவியான்னு கேட்கக்கூடாது. வாராகியை வழிபட்டால் கோபமே வரக்கூடாது, பொய்யே பேசக்கூடாது. அது எந்த அளவுக்கு பொய் பேசக்கூடாதுன்னா, அதோ பார் பூச்சாண்டி வரான்னு சொல்லி அவனுக்கு சாப்பாடு ஊட்டுற அளவுக்கு குழந்தை கூட பொய் பேசக்கூடாது.
ஓ,
அப்போ மட்டும்தான் அந்த மந்திரம் பலிக்குமா.
ஆனா விநாயகருக்கு இந்த ரூல்ஸ் கிடையாது.
விநாயகருக்கு இந்த ரூல்ஸ் எல்லாம் கிடையாது. அதனால நான் அடியன் வந்து விநாயகரையே பல வருடங்களாக வழிபட்டுக் கொள்கிறேன். ஏன்னா இருக்கிறதுல லீஸ்ட் ரூல்ஸ். ஆனாலும் விநாயகருக்கு என்னன்னா, குழந்தைகள் முதல் பெரியவர்களை மதிக்க வேண்டுமா. நாம் வந்து நமக்கு எல்லாம் தெரியும்னு வித்யா கர்வம் வந்து விட்டால், வித்யா கர்வம்னா ஒன்றும் இல்லை, எனக்கு எல்லாம் தெரியுமாப்ல அப்படின்னு சொல்லி யாரையான அவனுக்கு ஒன்றும் தெரியாதுன்னு இருக்கிறானே அப்படின்னா அன்றைக்கே விநாயகருக்கு கோபம் வந்துருமா. விநாயகரிடம் பணிவு என்ற குணம் தேவை. ஒவ்வொரு தேவத்தையும் நம்மக்கிட்ட ஒரு குணத்தை எதிர்பார்க்கும். இந்த குணம்ன்றது நமக்கு ரொம்ப சிம்பிளாக தெரியும். மகாலட்சுமி உபாசனை பண்ணால் எந்த காலத்துலேயும் தலைக்கு ஏறக்கூடாது மகாலட்சுமி. அப்படின்னா என்னென்னா, சிலருக்கு பணம் வந்துருச்சியா என்கிட்ட எல்லாம் இருக்குமா அப்படின்னு சொல்லி தலைக்கு ஏறிட்டா அன்றைக்கே மகாலட்சுமி கிளம்பிடுவாளாம். அது எவ்வளோ கஷ்டமான விஷயம். பேங்க் அக்கௌண்ட்டில் ஒரு ஒரு நூறு கோடி இருக்குன்னு கற்பனை பண்ணிக்கோங்க. கற்பனைக்கு மட்டும் பஞ்சமே இல்லை, தைரியமாக பண்ணுங்க. அப்புறம் கீழே ஒரு ரெண்டு பேர் இருக்காங்க, என்னடா அப்படி ப அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டோன்னா அன்றைக்கே மகாலட்சுமி நினைப்பாளாம், நமக்கு கீழே இருக்கிறவங்களை இவன் மதிக்கலை, இனி அவங்க வீட்டுக்கு போயிடுவோம், இவனுக்கு டாட்டா சொல்லிடுவோன்னு கிளம்பிடுவாளாம். அப்போ ஒவ்வொரு தேவத்தையும் நம்மிடம் சிலவற்றை எதிர்பார்க்கிறார்கள். அதே மாதிரி மகாலட்சுமியை வழிபட்டால் தினமும் காலையில் எழுந்து ஃபேஸ் கட்டை நல்லா குளித்து ஃப்ரெஷ்ஷாக இருந்து அதெல்லாம் எதிர்பார்ப்பா. விநாயகரிடம் அன்பு எதிர்பார்ப்பார், பணிவை எதிர்பார்ப்பார். இதெல்லாம் நம்மளால செய்ய முடியுமா அப்படின்னு நம்ம குரு நமக்கு உபதேசம் கொடுக்கும்போதே கேட்டுக்கணும். கேட்டுக்கிட்டே சரி பாஸ் என்னால் முடியும் அப்படின்னா குரு கிட்ட ஒரு மந்திரத்தை தருவார். இதில் குரு ரைட்டாக தந்தாரா தப்பாக தந்தாரான்னு யோசிக்கக்கூடாது. ஒரே குரு ரெண்டு பேருக்கு ரெண்டு லைன் மாற்றி கொடுத்துருப்பார் ஒரே மந்திரத்தை.
உம்
இது என்னன்னா குரு கீதையில சொல்றது. குரு பத்ததியில் வந்து உங்களுக்கு தெரியும், ரெண்டு ஸ்பெல்லிங்கான மாற்றி தான் தருவார். ஒரே மந்திரத்துக்கு ரெண்டு ஸ்பெல்லிங் மாற்றி ரெண்டு பேருக்கு தருவார். இவனும் அவனும் டிஸ்கஸ் பண்ணிட்டு, நான் ஏற்கனவே புக்கில் படிச்சிருக்கேங்க, அதில் ரைட்டாக இருக்குது, எனக்கு கொடுத்த மந்திரம் ராங்காக இருக்குது அப்படின்னா குரு தப்பா மந்திரம் கொடுத்திருந்தாலும் அந்த மந்திரம் தான் பலிக்கும்.
ம்.
இவன் புக்கில் ரைட்டாக இருந்தாலும் அந்த மந்திரம் பலிக்காது. ஏன்னா அந்த எழுத்துக்களில் சில விஷயங்கள் உண்டு, அட்சரத்துக்குன்னு உண்டு, அட்சர வித்தைன்னெல்லாம் உண்டு. இவனுக்கு லாஜிக்கலாக தோணும். அவனுக்கு வந்து என்ன சொன்னார்னா, ஒரு தன்னோ ருத்ர பிரச்சோதயாத்துனாரு, எனக்கு தன்னோ ஸ்வர்ணபுரீச பிரச்சோதயாத்துனாரு, ரெண்டு லைனை மாற்றிட்டாரு. அட பாருங்க சார், அந்த ஆளுக்கே இப்போ அதிகம் தெரியறது இல்லைங்கன்னு. குரு நிந்தனை கூடாது. எந்த ஒரு உபாசனைக்கும் முக்கியமான விஷயம், அதாவது உலகமே அந்த குரு தான் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு அந்த குரு பக்தி இருந்தா, இந்த உபாசனையில ஏதான தப்பு இருந்தாலும் மந்திரம் பலிச்சிரும். இல்லை உபாசனையில எல்லா ரூலையும் ஃபாலோ பண்ணிட்டேன், இருந்தாலும் குருவை ஏதோ ஒரு சூழலிலே நிந்தித்து விட்டால் அது கத்தி போல வேலை செய்துவிடும். எப்பவுமே எந்த ஒரு உபாசனைக்கும் அண்டர்லைன் பாயிண்ட்டு குருவோட அனுகிரகம் இருந்து குரு பலிக்குண்டான்னு சொல்லிட்டா நீங்கள் தப்பும் தவறுமா சொன்னாலும் பலிக்கும். இல்லை இவன் எல்லாம் கரெக்டாக பண்ணிட்டு அடைச்சா இந்த குரு பாரு முன்னாடி மாதிரி இல்லைங்க, அவர்கிட்ட ஏதோ பவர் கம்மியாக இருக்குங்க, இவங்க குருவையே எடை போட ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ என்னாகும், அந்த மந்திரம் கட்டாயம் வேலை செய்யாது. ஆனால் ஒரு உபாசனையை எடுத்து ஒரு தேவதையை முறையாக வழிபட்டு விட்டால் வாழ்க்கை முன்னேறுமா என்று சொன்னால் மிக பெரும் பிரம்மாண்டத்தை அடைந்து விடுவோம். ஏனென்றால் நாம் காணக்கூடிய அனைத்து காட்சிகளும் கூட தோற்றமாயை தான். அதை நம் சிந்தனையால் எப்பொழுது வேண்டுமானாலும் உருவாக்கிவிட முடியும். Everything we see in this world, நான் சொல்லுவேன், எல்லாம் நாம் காணக்கூடியது எல்லாம் ஏற்கனவே நடந்து விட்டது. இனி வந்து உங்களுக்கு நூறு கோடி கிடைக்கணும்னு கிடையாது. நூறு கோடி கிடைச்சிருச்சுன்னு நினச்சா அந்த அஃபர்மேஷனே நடக்க வச்சிரும். ஆனால் குருவின் மீது நம்பிக்கை தேவை. சொல்லுங்கம்மா.
நிச்சயமா சார். சார், இப்ப நிறைய வழிபாடு பார்த்தோம். விநாயகருடைய உபாசனை நம்ம எடுத்துக்கிறதால இப்ப வந்து உபாசனை தெய்வம் அப்படின்னாலே இருக்கக்கூடிய எல்லா விநாயகர் உருவங்கள்லயுமே ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உச்சிஷ்ட கணபதியோடைய உபாசனை.
ம்
நீங்க கூட இப்ப சொல்லியிருந்தீங்க. இந்த நம்ம கணபதியோடைய உபாசனை நம்ம எடுத்துக்கும் பொழுது நமக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் கிடைக்கும் சார்?
ஆமாம், உச்சிஷ்ட ganapathi உபாசனை. பொதுவாகவே கணபதியில் மகா ganapathi, உச்சிஷ்ட ganapathi, மயூரேச கணபதின்னா பல்வேறு வகைகள் உண்டு. ganapathi உபாசனை எடுத்துக்கொண்டு விட்டார் வாழ்க்கையில் அதுக்கு மேலே வெற்றி மட்டும்தான், சக்சஸ் மட்டும்தான். நான் உதாரணமாக சொல்வேன், நான் எந்த ஒரு பேட்டியை கொடுக்க வரும்பொழுதும் எழுதி கொண்டெல்லாம் வரவே மாட்டேன்.
ம்.
ஆன் the spot தான் பேசுவேன். விநாயகனை வழிபட்டு விட்டு, விநாயகனை மும்முறையோ ஒன்பது முறையோ வழிபட்டுட்டு, தோப்பிக்காரணம் போட்டுட்டு, விநாயகா என்னை காப்பாத்துப்பா, சிவசக்தி பாலகனேன்னெலாம் வேண்டிட்டு தான் பேசுவேன். விநாயகர் அகவலை சொல்லுவேன். அதே போல் விநாயகர் கவசத்தை சொல்லுவேன். இன்னி வரைக்கும் எனக்கு வெற்றியை தான் கொடுத்துட்ருக்கான் விநாயகர். நான் சொல்லுவேன், அந்த வேழ முகத்தோன் உங்கள் எல்லார்கிட்டையும் என்னை கொண்டு வந்து சேர்க்குறான். எத்தனை பேருக்கு இந்த மாதிரி ஒரு பாக்கியம் கிடைக்கும்? பல லட்சம் மக்கள் நம்மளை பார்க்குறானும் போது அந்த விநாயகனுடைய பேரருட் கருணை தான். அது எனக்கு மட்டும் கிடையாது, உங்களுக்கும் அந்த அருள் இருக்கு.
விநாயகன் என்று சொன்னால் vinayagar ஸ்டாண்ட்ஸ் ஃபார் விக்டரி. உங்கள் ஜாதகம் எந்த லெவலில் இருந்தாலும் சரி, நீங்கள் ஜாதகத்தை கண்டு என் ஜாதகத்தில் இந்த எந்த தோஷம் இருந்தாலும் சரி, விநாயகனை பற்றி விட்டால் சந்தோஷமாக மாற்றி விடுவான். உங்களுக்கு நல்ல நேரம் வந்துருச்சு, அதனால்தான் விநாயகரை பற்றி கேட்குறீங்க. விநாயகருடைய பார் பார்வை நம்ம மேலே படுறதே பெரிய பாக்கியம். உங்கள் தெருக்கோடியில் ஒரு சின்ன vinayagar கோயில் இருக்கும், எல்லாரும் போய் பார்த்துட முடியாது. அவன் கூப்பிட்டா மட்டும்தான் அவனை போய் பார்க்க முடியும், விநாயகனுடைய பெயர்களை கேட்க முடியும். எங்கே ஒரு விநாயகன் முன்னால் ஒரு தேங்காயை உடைச்சிட்டு நம்ம பிரார்த்தனை பண்ணிட்டு வந்து பாருங்க, எப்பேற்பட்ட திருஷ்டி தோஷம் இருந்தாலும் சரி, கண்ணேறு இருந்தாலும் சரி, எல்லாம் நீங்கிடும். வீட்டில் ஆயிரத்தெட்டு வாஸ்து தோஷம் இருக்கலாம், உங்கள் ஜாதகமே உருப்படாத ஜாதகம்னு சொல்லலாம். விநாயகனை வழிபட்டு விட்டால் அடுத்த கணம் முதல் உங்கள் வாழ்க்கை மாறத் துவங்கிவிடும். ஏற்றம், மாற்றம், முன்னேற்றம் வந்துவிடும். உதாரணம் நான் இருக்கிறேன், வெளியில் எங்கேயும் தேட வேண்டாம். உங்களுக்கு நல்ல நேரம் வந்தாச்சு, இனி விநாயகனை பற்றுங்கள். கல்வியிலே வெற்றி, வேலையிலே வெற்றி, வாழ்க்கையிலே வெற்றி. முருகப்பெருமானுக்கே திருமணம் நடக்கணும் வள்ளி அம்மையோட யார் உதவினா? விநாயகன் தான் உதவினா. உங்களுக்கும் உதவ போறோம். சிவ சிவ.
நிச்சயமா சார், நிச்சயமா. இன்னைக்கு விநாயகரை பத்தியும் அவருடைய உபாசனை பத்தியும் நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. தொடர்ந்து அடுத்த பதிவுல பார்க்கலாம் சார். நன்றி.
நன்றி சகோதரி. சிவ சிவ.